பெரியார் தமிழுக்கும் தமிழருக்கும் செய்த தொண்டு. இரண்டாவது பெரியார் பெண்களுக்காக செய்த தொண்டு. ரெண்டுலையுமே அவங்க ஈடு இணையற்ற தலைவராக பெரியாரை பார்க்கிறார்கள். ஒன்று பெண்களுக்கு அப்படின்னு பார்க்கின்ற பொழுது நீங்க அப்பதான் இந்த நூல் இனிவரும் உலகம் நூல்லாம் வந்து பெண் ஏன் அடிமையானால் இனிவரும் உலகம் அந்த நூல்லாம் அப்ப அந்த காலகட்டத்தில் வெளிவந்ததுதான். அப்போ பெரியார் வந்து அன்றைய காலகட்டத்தில் யாருமே பேச முடியாத காலகட்டத்தில் பெண்ணுக்கு கர்ப்பத்தடை உரிமை கேட்கிறார். அப்புறம் பெண்ணுக்கு வந்து வீட்டு வேலையிலிருந்து விடுதலை கொடுன்னு கேட்கிறாரு. பெண்ணை வந்து எல்லா வீட்லேயும் ஒரு ஆம்பளை பிள்ளையும் பொம்பளை பிள்ளையும் இருந்தால் உனக்கு ஒரு பிள்ளையை தான் படிக்க வைக்க முடியும்னு நீ நினைச்சேன்னா பொம்பளை பிள்ளையை படிக்க வைன்னு சொல்றார். அரசினுடைய முதல்ல அவங்களால செய்ய முடிந்த முதல் வேலை ஆசிரியர் வேலை, எனவே எல்லா வேலையும் அவங்களுக்கு கொடு அப்படின்னு கேட்கிறார். காவல்துறை போன்ற பணிகளில் பெண்கள் வரணும் அப்படின்னு சொல்றார். உடை, ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரே உடையை கொடு அப்படின்னு சொல்றார். இப்படியெல்லாம் பெண்களுக்காக யார் பேசுனா?